Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான ஒரு Lunch Box Recipe தாங்க பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஸ்கூல் பசங்க போகிறதுனால Lunch Box Recipe வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். டிஃபன் பாக்ஸு காலியாக தான் கொண்டு வருவாங்க. இன்றைக்கி வந்து நம்ம கத்திரிக்காய் வச்சு தான் செய்ய போகிறோம். இது எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அரை மூடி தேங்காவை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து ஜாரில் சேர்த்துக்கோங்க. 6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி கொர கொரப்பாக வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சுட்டு கடாயை வச்சுக்கோங்க. 3 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சிகிட்டு இருக்கிற கேப்பில் வந்து பார்த்தோம்னா நம்ம 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கோம். இந்த சைஸில் வந்து நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு தண்ணியில் நல்லா அலசிட்டு சேர்த்துக்கோங்க. எண்ணெயிலேயே பார்த்திங்கன்னா ஒரு 70% வந்து வெந்துடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. கத்திரிக்காய் வந்து நல்லா சாஃப்டாகணும். இப்போ பாருங்கள், வெந்துருச்சு. கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா துவண்டு சுண்டி வரும். இந்த ஸ்டேஜில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வெங்காயம் தக்காளி போட்டதுக்கு அப்புறமா வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றினதுக்கு அப்புறமா அதே எண்ணெயே வந்து உங்களுக்கு சரியாக இருக்கும். அதில் வந்து 1/4 ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு வரமிளகாயை வந்து கிள்ளி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். நீல வாக்குலேயே கட் பண்ணிக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். லைட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினுச்சுன்னா போதும். இப்போ வந்து நம்ம 2 பெரிய தக்காளியை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம். இதோடைய புளிப்பு தாங்க வேணும். அதனால் வந்து கொஞ்சம் தாராளமாகவே 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வதக்கிக்கோங்க. இப்போ அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஏற்கனவே மிளகாய் போட்டு அரைச்சிருக்கிறதுனால ஒரு 2 சிட்டிகை மட்டும் மிளகாய் தூள் போதும். 1/4 ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கோங்க. சிம்மிலேயே வச்சுக்கோங்க. வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வதக்கி வச்ச கத்திரிக்காயை வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் வந்து நீங்கள் அடுப்பை வந்து சிம்லேயவே வச்சுக்கோங்க. கத்திரிக்காயை சேர்த்துட்டு இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய் மசாலாவை வந்து சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து கிளறி விட்டதுக்கப்புறமா மூடி போட்டு மூடிட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா வந்து அந்த எண்ணெய் திரிஞ்சு வெளியே வரும். தேங்காவும் நல்லா வந்து அந்த எண்ணெயிலேயே வதங்கியிருக்கும். ஏன்னா மத்தியானம் லஞ்சுக்கு கொடுக்கறதுனால கொஞ்சம் இந்த மாதிரி வதக்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக கெடாது. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வேறு எதுவுமே இதில் தேவையில்லைங்க. இப்போ வந்து நம்ம நல்லா சூடு ஆற வச்ச சாதத்தை சேர்த்துட்டு சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. ஒரு 30 செகண்டு கிளறி விடுறதுக்கு வரைக்கும் நீங்கள் வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க சிம்மில். அதுக்கப்புறமா அடுப்பை அணைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான தேங்காய் கத்திரிக்காய் சோறு வந்து ரெடி ஆகிடும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியில் பார்க்கலாம். Thank you.